Hi viewers, நான் உங்க விஜய் சிவா. இன்னைக்கு நம்ம கூட ஒரு அருமையான கெஸ்ட் வந்திருக்காங்க. யார் வந்திருக்காங்கன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பரா இருக்கேன் ma'am. Okay ma'am, intro start ஆகுறதுக்கு முன்னாடி உங்களை பத்தின ஒரு செல்ஃப் இன்ட்ரோ பார்த்துடலாமா? உங்களை பத்தி சொல்லுங்க.
என்னோட நேம் வந்து ஆயிஷா அல்வான்.
Okay
நான் ப்ரொஃபஷனல் மெஹந்தி டிசைனர் அண்ட் ட்ரைனரா இருக்கிறேன்.
okay
ME படிச்சிருக்கேன். மெஹந்தி சர்வீசஸ் வந்து மதுரை, திருநெல்வேலி, தென்காசி அந்த சரௌண்டிங்ல வந்து மெஹந்தி சர்வீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
okay
அது மட்டும் இல்லாம ஸ்ரீலங்கா அந்த மாதிரி ஏரியால கூட ஆன்லைன் கிளாஸஸ் வந்து எடுத்துட்டு இருக்கேன். மெஹந்தி கிளாஸஸ் ஆன்லைன் ஆஃப்லைன்லயும் எடுத்துட்டு இருக்கேன். இல்லாம சர்வீசஸ்மே கொடுத்துட்டு இருக்கிறேன்.
okay, super ma'am, super. எல்லாருமே எல்லாத்துக்குமே ஒரு பேஷன் கண்டிப்பா இருக்கும். இல்ல கண்டிப்பா ஒரு ஏதாவது ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மோட்டோ இருக்கும். நீங்க இந்த மெஹந்தி பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கான மெயினான விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்த வந்து கன்சிஸ்டன்சியா பண்ணோம் அப்படின்னா தான் போர் அடிக்காம பண்ண முடியும். நான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு யூடியூப் சேனல் வந்து கிரியேட் பண்ணணும்னு நினைச்சேன். Rilwan's மெஹந்திங்கிற யூடியூப் சேனல். அது மூலமா நான் கத்துக்கிட்டதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மெயின் மோட்டோவா இருந்துச்சு. இன்னொன்னு, லேடிஸா இருக்கிற எல்லாருமே வந்து வீட்டிலேயே இருந்துடாம அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணும்போது அது மூலமா ஏர்னிங்ஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதை வந்து டெலிகாஸ்ட் பண்றதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிட்ட பிளாட்ஃபார்ம் தான் சோஷியல் மீடியா.
ஓகே, இந்த அப்கமிங் மெஹந்தி ஆர்டிஸ்ட் எல்லாருமே எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணா இந்த மெஹந்தி பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்க நினைக்கிறீங்க?
ஜஸ்ட் 250 ருபீஸ் இருந்தா போதும் சார். அதை வச்சு அவங்க டிசைனிங்ல ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா 2500 வரைக்கும் அவங்க ஏர்ன் பண்ண முடியும்.
ஓ, இவ்வளவு வரைக்கும் பண்ணலாம். ஸோ இப்போ அப்கமிங் மெஹந்தி ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களா இருக்கு?
அப்கமிங் மெஹந்தி ஆர்டிஸ்ட்க்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாருமே வந்து ஒர்க்கை வந்து ஒரு அதுல வந்து நிறைய நல்லா போடுறவங்களும் இருக்காங்க.
ம்
பட் லேர்ன் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கண்டினியூஸான ப்ராக்டிஸ் வந்து இருந்துட்டே இருக்கணும்.
ம்
இருந்ததுன்னா அவங்க வந்து செல்ஃபாவே நிறையவே க்ரூம் பண்ணிக்க முடியும்.
ம்
ஸோ வந்து ப்ராக்டிஸ் வந்து இம்பார்ட்டன்ட்னு சொல்லுவேன்.
மெஹந்தி சூஸ் பண்றது எந்த மாதிரியான மெஹந்தி பார்த்து வாங்கணும்?
மேக்ஸிமம் வந்து நீங்க மார்க்கெட்ல வாங்குற கோனை விட ஆர்கானிக்கா நிறைய மெஹந்தி ஆர்டிஸ்ட் வந்து ரெடி பண்ணி, ஓனா ரெடி பண்ணி, மெஹந்தி லீஃப்ல இருந்து, ஐ மீன் மருதாணி இலையில இருந்து கிடைக்கக்கூடிய மெஹந்தியை வச்சு பவுடரை வச்சு செய்யக்கூடிய அந்த மெஹந்தி ப்ராடக்டை நீங்க வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்க ஹெல்த் வைஸும் ரொம்ப சேஃபா இருக்கும்.
ம்
நீங்க ஆர்கானிக்காவும் ஃபீல் பண்ணுவீங்க.
Super ma'am. நீங்க இந்த மெஹந்தி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணிருப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மெயினா இருந்தது என்னன்னா, பாப்பா, ஐ மீன் வந்து என்னோட கை குழந்தைய வச்சுட்டு தான் நான் நிறைய என்னோட ரீல்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னாவே தெரியும்.
ம்
நான் என் பாப்பாவை வச்சுட்டு தான் நான் நிறைய மெஹந்தி வந்து போட்டிருக்கேன். இப்பதான் அவன் ஸ்கூலுக்கு போயிருக்கான்.
ஓகே.
மத்தபடி வந்து அவனை வச்சுட்டு தான் நான் வந்து கிளாஸஸ் எடுத்ததோ எதுவுமே, அதுதான் எனக்கு இருக்கிறதுலே வந்து பெரிய டார்கெட் அண்ட் ரிஸ்கான டாஸ்கா இருந்துச்சு.
ஸோ அதையும் மேனேஜ் பண்ணணும், இதையும் மேனேஜ் பண்ணணும்.
ஆமா, பாப்பாவே மேனேஜ் பண்ணி அந்த மெஹந்தி பிசினஸையும் கொண்டு போகணும், அதை விட்டுறக்கூடாது.
ம்.
இதுக்கிடையில இது பண்ணிட்டு இருக்கும்போது இடையில ஜாண்டிஸ் வந்துச்சு. அப்போ வந்து சின்ன பிரேக் வந்தது. அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு.
ஓகே.
மத்தபடி வந்து யாரும் எனக்கு அப்போஸ் பண்ற மாதிரி அந்த மாதிரி எந்த எதிர்ப்பும் இல்லை.
ஆல்மோஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் ஆச்சு இல்லையா?
ஆமா.
ஸோ இந்த 3 இயர்ஸ்ல எவ்வளோ பேருக்கு நீங்க மெஹந்தி போட்டிருப்பீங்க?
100+ பீப்புள்ஸ்க்கு வந்து
100+ பீப்பிள்ஸ்க்கு. இல்ல மெயினான செலிபிரிட்டிஸ் யாருக்காவது போட்டிருப்பீங்களா?
ஃபர்ஸ்ட் நான் போட்டது யாரை பார்த்தீங்கன்னா, பாலா கீர்த்தின்னு சொல்லிட்டு யூடியூபர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு தீபாவளிக்காக ஃபர்ஸ்ட் மெஹந்தி போட்டேன்.
ஓகே. ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைரக்டர் பாலா சார் இருக்காங்கல்ல, அவங்களோட அண்ணன் பொண்ணுக்கு
ம். நீங்க இப்ப மெஹந்தி போட்டு ஓகே.
மெஹந்தி போட்டு மதுரையில தான் அவங்க வந்திருந்தாங்க. அப்போ வந்து இங்கே வச்சு போட்டேன்.
சரி.
அது போக ஃபாரின் கிளைண்ட்ஸ் வந்து துபாய் கிளைண்ட்ஸ் ஒருத்தவங்க வந்து வந்திருந்தாங்க. அங்கிருந்து என்னை வந்து புக் பண்ணியிருந்தாங்க.
ம்.
கோயம்புத்தூர் இன்கம் டேக்ஸ் கமிஷனர் அவங்க ஒய்ஃப் அவங்களுக்கும் வந்து ரீசெண்டாக வந்து பண்ணியிருந்தோம்.
ம்.
அது போக ராஜ்மஹால் இருக்காங்க இல்லைங்களா, கெஸ்ட் மெஹந்தி சர்வீசஸ் 2 நாளைக்கு கொடுத்துருந்தோம்.
ஆமா, ஆமா. ம். ஓகே.
நம்ம டீமோட போய் அந்த ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருந்தோம்.
சூப்பர். எந்த வயசுல இந்த மெஹந்தி ஆர்டிஸ்ட் ஆகணுன்ற இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பேசிக்கா வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது கோன் எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆனதே வந்து நான் 6th 7th படிக்கும்போது தான் நான் கோனே வந்து பார்த்தேன்.
கண்டிப்பா.
அப்பவுமே வந்து நான் எல்லாருக்கும், நான் ரிலேட்டிவ்ஸா எல்லாருக்குமே வந்து போட்டு விடுவேன். பேசிக்கா எனக்கு வந்து டிராயிங் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகம்.
ம்.
அதனால வந்து எனக்கு மெஹந்தி அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாவே நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன், செல்ஃபாவே லேர்ன் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் அதை டெவலப் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறது வந்து நான் ஆக்சுவலா சொல்ல போனா நான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும் அப்படிங்கிறத என்னோட மெயின் மோட்டிவா இருந்துச்சு.
ஓகே.
பட் வந்து எக்ஸாம்ல வந்து நிறைய மார்க்ஸ் எடுத்து அது கிட்ட வரைக்கும் போய் அதுக்கப்புறம் ஐ மீன் எனக்கு அந்த ஜாப் கிடைக்காம போறது அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும்போது கொஞ்சம் வெக்ஸ் ஆனேன்.
ஓகே.
அப்ப நான் திரும்படி எடுத்த ஒரு இதுதான் வந்து மெஹந்தி அப்படிங்கிறது சொல்லலாம்.
Super ma'am. இந்த மெஹந்தி போடுறனால என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா சார். என்னன்னா மெயினா வந்து ஒரு புது இடத்துக்கு போகக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுக்குமே வந்து என்ன நிறைய வந்து நர்வஸ்னஸ் வந்து இருக்கும் இல்லைங்களா?
ம்.
அந்த நர்வஸ்னஸை வந்து காம் டவுன் பண்றதுக்காக தான் முதல்ல வந்து நம்மளோட முன்னோர்கள்லாம் வந்து மருதாணி வைக்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க.
ம்.
அதுதான் நாளடைவுல இப்ப நம்மளுக்கு வந்து ஃபேஷனா வந்து ஆர்கானிக் தான்.
ம்.
நம்மளும் மருதாணி அவங்க யூஸ் பண்ண மருதாணியை தான் யூஸ் பண்றோம். ஆனா வந்து வடிவத்தை மட்டும் மாத்தி யூஸ் பண்றோம், அவ்வளவுதான்.
<laughs>
நம்ம ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை கொண்டுட்டு போறோம். அதனால உங்களுக்கு பாடியோட ஹீட் தணிஞ்சு உங்களுக்கு மனசுக்கு வந்து ஒரு காமான ஃபீல் வந்து கிடைக்கும். அதனாலதான் மெயினா வந்து நம்ம மெஹந்தியை வந்து யூஸ் பண்றோம்.
இப்போ நம்ம நெறைய பேருக்கு நெறைய விதமான மாடல்ஸ்லாம் போட்டிருப்போம். ஸோ அதுக்கு நம்ம வந்து நெறைய நம்ம யூனிக்கா போடணும் அப்படின்றப்போ ஒரு சில மாடல்ஸ் ரெஃபர் பண்ணிக்குவோம். இப்போ ரெஃபர் பண்ணாம நம்மளா யூனிக்கா ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னா, நீங்க எந்த மாதிரி விஷயங்கள ரிசர்ச் பண்ணி பண்ணுவீங்க?
மெயினா நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்றது என்னன்னா, ஒவ்வொரு பேட்டர்னையும் வந்து தனித்தனியா சொல்லி கொடுத்துருவேன் சார்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து அதை கம்பைன் பண்றதுக்கான ப்ராசஸை வந்து சொல்லி கொடுத்துருவோம்.
ம்.
அப்படிங்கும்போது அவங்களுக்கு எந்த டிசைன் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னாலும் அவங்களால ஈஸியா கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுக்க முடியும்.
கண்டிப்பா.
அதுதான் இதோட பெனிஃபிட்.
Okay okay.
ம்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸோ நிறைய கல்யாணம் நடக்கிற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, ஸோ வேற ஏதாவது ஒரு விஷயங்களோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க அப்படின்னா கையில வந்து மெகந்தி போடுவாங்க சில பேர் பெண்கள், ஒரு சில பெண்கள் போடுவாங்க.
ம்.
சில பேருக்கு வந்து கை நல்லா செவந்திருக்கும், ஒரு சில பேருக்கு நல்லா கை செவந்திருக்காது மெகந்தி போடும்போது.
ம். ம்.
அது என்ன ரீசன், அது தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா சார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்குமே வந்து பாடி டெம்பரேச்சர் அண்ட் ஹீட் வந்து வெவ்வேறையா இருக்கும், சரிங்களா?
ஓகே.
அப்போ உங்களுக்கு வந்து ஹீட் பாடியா இருக்கு அப்படின்னா உங்களோட ஸ்டெயின் வந்து அதிகமா இருக்கும். எனக்கு கோல்டான பாடியா இருக்கு, ஐ மீன் வந்து எனக்கு சீக்கிரம் வந்து ஹீட் ஆகாத பாடி அப்படின்னா எனக்கு வந்து ஸ்டெயின் வந்து கொஞ்சம் கம்மியாகலாம்.
ம்.
யூஸ்வலாவே மருதாணின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அதை ஆர்கானிக் மருதாணியா நீங்க போடுறீங்க அப்படின்னாலே 4 to 6 hours வந்து நம்ம டைமிங் அதுக்கு கொடுக்கணும்.
சரி.
கொடுத்தீங்க அப்படின்னா தான் ப்ராப்பர் ஸ்டெயின் வந்து கிடைக்கும்.
ம்.
அந்த ஸ்டெயின் ரீச் ஆகிறதுக்கு 36 ஹவர்ஸ் ஆகும்.
ஸோ ஹீட் பாடிக்கு தான் நல்ல ரிசல்ட்.
நல்ல ரிசல்ட் இல்ல நார்மல் பாடிக்கு அதுக்கு தான் நம்ம வந்து எசென்ஷியல் ஆயில்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம்.
ஓகே.
அந்த ஸ்டெயினை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கு தான் எசென்ஷியல் ஆயில்ஸ் யூஸ் பண்ணுவோம். எசென்ஷியல் ஆயில் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுவுமே வந்து லீஃப்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரு ஆயில் தான்.
ஓகே.
அப்படிங்கும்போது இதுவும் உங்களுக்கு ஆர்கானிக் தான்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நார்மலா அந்த எசென்சியல் ஆயில் போடாமலே ஹீட் பாடியா இருக்கட்டும் இல்ல கோல்டு பாடியா இருக்கட்டும், அவங்களுக்கு யாருக்கு அதிகமா செவக்கும்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ம். அது வந்து நம்ம பாடி ஹீட் பொறுத்து தான் செவக்கும்.
ஹீட் பாடிக்கு தான் மோஸ்ட்லி செவக்கும்.
நம்ம நார்மலா யூஸ்வலாவே மருதாணி வச்சா சிலருக்கு ஆரஞ்சு கலர்ல பிடிக்கும், சிலருக்கு வந்து ரெட்டிஷா பிடிக்கும்.
ம். ஆமா.
அதுக்கு காரணமே வந்து உங்களுக்கு பாடியோட ஹீட் தான் சொல்லணும்.
Okay, super.
ம்.
இத்தனை வருஷத்துல, அதாவது நீங்க ஸ்டார்ட் பண்ணி 3 வருஷத்துல உங்களோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்னா எதை சொல்லுவீங்க?
என்னோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்னா என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஏர்ன் பண்ணணும்.
ம்.
அவங்க எல்லாருமே வந்து நான் என்கிட்ட கத்துட்டு போகணும் அப்படின்னு இல்லாம அதை அவங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை ஏர்ன் பண்ணி அவங்க காட்டினாங்க அப்படின்னா அது என்னோட பெரிய மிஷன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி ஏதாவது சில ஸ்டூடெண்ட்ஸ் ரிசல்ட் காட்டி
நிறைய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காட்டிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு நானுமே வந்து அவங்க எல்லாரையும் என்னோட டீம்லயும் பெஸ்டா பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து என்னோட டீம்ல சேர்த்து அவங்களுக்கும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
இப்போ உங்களோட ஆன்லைன் கிளாஸஸ்க்கு எவ்வளவு சார்ஜ் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? ஜூம் மீட்லயோ இல்ல ஆன்லைன் மீட்லயோ?
ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸஸும் இருக்கு, ஹை ப்ரைஸஸும் இருக்கு.
ஓகே.
அஃபோர்டபுள் ப்ரைஸஸ் பேசிக்கா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம யூடியூப் கிளாஸஸ் வந்து இருக்குது.
ஓகே.
யூடியூப் கிளாஸஸ்ல வந்து ஃப்ரீ கிளாஸஸே வந்து நம்ம அதுல கண்டக்ட் பண்ணோம். அதுல நீங்களே பார்த்து நீங்களே கத்துக்கணும்னா கத்துக்கலாம். இல்ல எனக்கு கைடன்ஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு சூப்பர் thanks வந்து 40 ருபீஸ் பே பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
அது போக சர்டிபிகேட் வேணும்னா அதுக்கான சார்ஜஸ் வந்து வேரியேஷன் ஆகும். ஜஸ்ட் 40 ருபீஸ்ல இருந்து அவங்க கத்துக்கலாம்.
சூப்பர்.
என்னோட கைடன்ஸை வந்து அவங்க வாங்கிக்கலாம்.
ஓகே. நிறைய அப்கமிங் மெகந்தி ஆர்டிஸ்ட் வந்து ஒரு குழப்பமான ஒரு விஷயத்துல இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஓகே நமக்கு இந்த விஷயத்த கத்துக்கிட்டோம், ஸோ எந்த மாதிரி சார்ஜஸ் பண்ணலாம், இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு எந்த மாதிரி சார்ஜஸ் பண்ணலாம், ஸ்டார்டிங் நம்ம எடுத்து பண்றோம் அப்படின்றப்போ எப்படி நம்ம சார்ஜ் பண்றது அப்படின்னா எப்படி நீங்க சொல்லுவீங்க?
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதோட ஒர்க் பேசிஸே பாத்தீங்கன்னா சார், ஒரு பிரைடுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 3 to 4 hours ஆகும் அந்த ஒர்க்கை வந்து முடிக்கிறதுக்கே.
ஓகே.
அப்போ ஒரு சைடுக்கு வந்து அவங்க மினிமம்னு 500 வாங்கினாலுமே குறைஞ்சது 2000 வாங்கலாம்.
ஓகே.
சரிங்களா? நான் சொல்றது ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்.
ம்.
அவங்களோட எஃபிஷியன்ட்டை பொறுத்து அவங்க எவ்வளோ ஹையானாலும் வாங்கிக்கலாம்.
பிகைனர்ஸ்க்கு, ஃபார் பிகைனர்.
பிகினர்ஸ்க்கு நான் சொல்றது.
ஓகே.
ஓரளவுக்கு தெளிவா போட தெரியுது அப்படின்னா அவங்க வந்து 2000ல இருந்து அவங்களோட பேக்கேஜை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம். ஓகே. இப்போ நான் கொஞ்சம் இன்னும் நல்லா போடுறாங்க அப்படி, நல்லா கொஞ்சம் கிரேட்டா பண்றாங்க அப்படின்றப்போ அவங்களாம் எந்த மாதிரி சார்ஜ் பண்ணலாம்?
3000ல இருந்து அவங்க வந்து ஸ்டார்ட் அப் கொடுக்கலாம். இன்னொன்னு, இன்னும் அவங்க ஃபெமிலியர் ஆக ஆக அவங்களோட சார்ஜஸ் வந்து அப்படியே அப்கிரேட் பண்ணிட்டே போகலாம்.
ஓகே. நீங்க எவ்வளவு சார்ஜ் பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ரொம்ப பெருசாலாம் நம்ம சார்ஜ் பண்ண முடியாது. அதனால 3000ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன்.
ஓ! அந்த ரேஞ்சில் நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா.
Super ma'am. Thank you. And இந்த மாதிரி டைம்ல உங்க கூட பேசி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அண்ட் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ஸோ நிறைய விஷயம் கேட்கக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருந்துச்சு நான் சொல்ல முடியும். அண்ட் இன்னைக்கு இந்த மூமெண்ட் உங்க கூட பேசினது ரொம்ப மகிழ்ச்சி. Thank you so much. And ரொம்ப நன்றி. நன்றி.
அண்ட் என்னை கூப்பிட்டு ரெகனைசேஷன் கொடுத்த எஸ்எஸ் டான்ஸ் ஸ்டுடியோவுக்கு ரொம்ப பெரிய thanks. இது மாதிரி நிறைய டேலண்டான பீப்புளையும் கூப்பிட்டு இன்வைட் பண்ணி இந்த மாதிரி ரெகனைசேஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை உங்களுக்கு தரோம். Thank you.